ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டேஸ்ட்டான பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இது பசும்பால்லையே செஞ்சேன் நான். இந்த பால்கோவா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு லிட்டர் பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் பசும்பாலை சேர்த்துக்கோங்க. அகலமான பாத்திரமாக இருந்தால் பால்கோவா செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சீக்கிரமாக பால் சுண்டி பால்கோவா சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் வந்து அடி கனமாக இருக்க பாத்திரமாக இருந்தது, அதனால அந்த குக்கரை யூஸ் பண்ணியிருக்கேன். அடி கனமாக இருந்தால் உங்களுக்கு அடி பிடிக்காது, அதனால் நான் அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய அகலமான பாத்திரம் இருந்தால் நீங்கள் அதுலேயும் கூட பால்கோவா செய்யலாம். நல்லா ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் நீங்கள் செய்ய முடியும். நல்லா பாலை ஊற்றி பால் நல்லா கொதிக்கும் போது நல்லா கிளறி விடுங்க. பால் நல்லா பொங்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிச்சிரும் கை விட்றிங்கன்னா. அதனால் நம்ம நல்லா கிளறிக்கணும். ஒரு லிட்டர் பாலுக்கு நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. பால்கோவா வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. பால்கோவா வீட்டிலே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் கடையில் வாங்கி கொடுக்கறதோட. நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு லிட்டர் பாலுக்கு நூறு கிராம் சர்க்கரை, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இருந்தாலே நம்ம பால்கோவா ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால்கோவா செய்கிறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நான் வந்து அவ்வளோ நேரம்லாம் வீடியோ போடலை, கம்மியான நேரம் தான் போட்டிருக்கேன். ஈஸியாக செய்யலாம் பால்கோவா. நல்லா சொலண்டு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க இந்த ஸ்டேஜில் கைவிடாமல். பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மேலே கொஞ்சம் முந்திரி இல்லைன்னா பாதாம் இருந்தால் மேலே கொஞ்சம் பொடி பண்ணி தூவிக்கங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.